வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு புது விதமான நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ லேட் சம்பா, அதேமாரி நவரப்பட்டம் நடுற விவசாயிகளுக்காக, லேட் சம்பா நடுற விவசாயிகளுக்காகவும், இந்த சாப்பாட்டு ரகம் அதேமாரி சன்ன ரகம் விரும்புகிற விவசாயிகளுக்காகவும் தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரியும், சேரும். அதுமாரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அதுமாரி விவசாய நண்பர்களுக்கு நம்ம ஷேர் நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் விவசாயிகளே. அப்போ தான் நம்ம விவசாய தோழர்களும் பல விஷயங்களை, விவசாயம் சம்மந்த விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது தெரிஞ்ச விவசாயிகளை பற்றி பரவாயில்ல, தெரியாத விவசாயிகளுக்காக தான் இந்த வீடியோ. இந்த நெல் ரகம் பார்த்திங்கன்னா கோ ஐம்பத்தஞ்சு. இது வந்து கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு நெல் ரகம் தாங்க இது. அதுமாரி பார்த்திங்கன்னா இது என்னோட எந்த நெல் ரகத்தோட கூட்டு இதுன்னு வச்சுங்க, இது பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏடிடி நாற்பத்தி மூணு ப்ளஸ் வந்து ஜிப் டுவெண்ட்டி ஃபோர், அதான் அந்த கிச்சிலி சம்பா வகையை சார்ந்த அந்த நெல் ரகம். இது ரெண்டையும் வச்சு தான் இந்த நெல் ரகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த கோ ஐம்பத்தஞ்சு. இது என்னென்ன பட்டத்துக்கு ஏற்ற நெல் ரகம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நம்ம நாலு பட்டம் சொல்லுவோம். குறுவை, சம்பா, நவரை, லேட் சம்பா எல்லாத்துக்குமே இது ஏற்ற ரகங்க. இதனோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினைந்து நாள் வயது கொண்டதுங்க. அப்போ வந்து இது எல்லா பட்டத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் தாங்க, குறுகிய நெல் ரகம் தாங்க இது. அதேமாரி இது எவ்வளோ தூரம் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நடுத்தரமான ஒரு குட்டை ரகம் தான். ஒரு மூணுலேருந்து மூன்றரை அடி வரைக்கும் தான் இந்த நெல் வந்து வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மழையில் சாயிற பிரச்சனை இந்த நெல்லில் வராதுங்க. மூன்றரை அடி தான் வளரும். அதுமாரி இதுக்கு உர செலவுன்றது அதிகப்படியாக தேவைப்படாதுங்க. உரங்களை வந்து நீங்கள் அதிகமாக கொண்டு போய் இதுக்கு கொட்டணும்னு அவசியம் இல்லை. குறைந்த அளவு உரங்களை வச்சுக்கிட்டே இது வந்து இது நல்லா ஒரு வளர்ச்சிக்கு வரும். இப்போ இருக்க சில நெல் ரகம்லாம் சொல்கிறேன். இப்போ இந்த பிபிடி நெல் ரகம்லாம் இருக்குன்னா நம்ம உரம் போட்டால் பதினஞ்சு நாள்லே பயிர் வெளுத்துரும், திரும்பி அடுத்த உரம் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரகத்தில் அந்த பிரச்சனை இல்லை. உரங்கள் வந்து நீங்கள் அதிகமாக போடணும். ஒரு டைம் நீங்கள் உரம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் வரைக்கும் அடுத்த உரங்களை நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் பச்சையம் மாறாமல் இருக்கும். அடுத்த உரத்தை நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லைங்க. அதுமாரி இது வந்து சன்ன ரகங்க. அதனால் நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு உகந்த ரகம். சாப்பாட்டுக்கு விரும்புகிறவங்க யாராக இருந்தாலும் இது நீங்கள் கண்டிப்பாக இதை போடலாங்க. அதுமாரி இது இலைப்புள்ளி நோய், இலை அழுகல், கருகல், குல நோய் இதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்புத்தன்மை உள்ளதுங்க. அதுக்காக இதுக்காக நம்ம மருந்து அடிக்க வேணாம். ஏன்னா நம்ம அந்த பூ வரும் சமயத்தில் இதுக்காக நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், மருந்து அடிப்போம். ஆனால் இந்த நெல் ரகத்தில் அந்த மருந்துகள் வந்து அடிக்கணும்னு அவசியம் இல்லை. பூச்சிகளுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்டதுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம உரங்கள் வந்து இது அதிகமாக நம்ம போட தேவையில்லாதனால பூச்சிகளோட தாக்கம் வந்து இதில் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. நம்ம தான் சொல்லியிருக்கோம் உரங்கள் வந்து இது அதிகம் தேவையில்லைன்னு. உரங்கள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பூச்சிகள் தாக்கமும் அந்த அளவுக்கு பெரிதாக இதில் வந்து தென்படாதுங்க. அதனால் இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஈல்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் விளையக்கூடிய, நம்ம நல்ல ஒரு பராமரிப்பு இருந்தால் நாற்பது மூட்டை வரைக்கும் விளையக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அதுமாரி இது விலை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் மினிமம் வந்து கிலோ பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும், இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்ற ஒரு ரகம் தாங்க இது. இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. அதனால் நீங்கள் நட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் எடுக்கலாம். அதேமாதிரி இதனோட விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலே இதனோட விதை கிடைக்குது. நீங்கள் விதை வாங்கி அதை பயன்படுத்திக்கிங்க. அதேமாரி மொதல் வருடம் நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் அதிக வயல் போட வேணாம். ஒரு ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ நட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருடத்துலேருந்து நீங்கள் அதிகமாக நடலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.